Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவொற்றியூர் பகுதியில் அதிமுக சார்பில் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மகளிரணி நிர்வாகி ஜமுனா ராணி ஏற்பாட்டில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருவொற்றியூர் ராஜா கடையில் உள்ள கிராம தெருவில் S.ஜமுனாராணி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இணை செயலாளர் அவர்கள் ஏற்பாட்டில் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் V.மூர்த்தி முன்னிலையில் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அஜாக் பரமசிவம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் பாசறை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர் என அனைவரும் கலந்து கொண்டனர். இப்படிக்கு செய்தியாளர் முகேஷ் மற்றும் தினேஷ்குமார். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் மனோகரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார். சின்னிபாபு அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மகிழ்கிறார். அதே போன்று பொதுக்குழு உறுப்பினர் மேடம் பேரரசி அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மகிழ்கிறார். மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சுந்தர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார். வட்ட செயலாளர் சாகுல் அமீது அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மகிழ்கிறார். திருவொற்றியூர் பகுதி இளைஞர்கள் பாசறை பகுதி செயலாளர் கார்த்தி அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மகிழ்கிறார். பகுதி கழக இணை செயலாளர் மேடம் ஜமுனா அவர்களுக்கு நம்முடைய முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சால்வை அணிவித்து மகிழ்வோடு செயலாளர் கொள்கை வேந்தன் அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவருடைய கரங்களாலே சிறு பிள்ளை, அதாவது பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி சிறப்பு சேர்க்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு இந்த எம்ஜிஆர் 108ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் கிழக்கு பொறுமையா வாங்க, வரிசையா வாங்க.